அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். இன்றைக்கு நாம் விதைக்கக்கூடிய விதை என்ன என்றால், வாழுதலின் இனிமை எங்கக்கூடிய விதையை தான் நாம் விதைக்க போகிறோம். அது என்னங்க வாழுதலின் இனிமை? எல்லாருமே வாழ்கிறோங்க, ஆனால் இனிமையாக வாழ்கிறோமா என்பது பெரிய கேள்விக்குறி தான். அப்போ இனிமையாக வாழ்கிறது அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாமாங்க. டேனிஷ் பழங்கதை ஒன்று வாழ்வதற்கான உரிமம் அனைவருக்கும் சமமானது என்பதை பற்றி தான் பேசுகிறது. முன்னொரு காலத்தில் ஒரு தச்சன் இருந்தான். அவன் காட்டில் தான் வெட்டுவதற்கு விரும்புகிற மரத்திடம் சென்று, உன்னை வெட்டுவதற்கு என்னை அனுமதிப்பாயா என கேட்கக்கூடியவன். மரம் சம்மதித்தால் மட்டுமே அதை வெட்டுவான். தான் அந்த மரத்தை என்ன பொருளாக செய்ய விரும்புகிறான் என்பதையும் அந்த மரத்திடம் தெரிவிப்பான். மரம் சம்மதம் தந்த பிறகே அந்த மரத்தை வெட்டுவான். அப்படி ஒரு முறை ஒரு கருங்காலி மரத்திடம் சென்று, நீ மூப்படைந்து விட்டாய், உன்னை வெட்டி மேஜை செய்யலாம் என்றிருக்கிறேன் என்றான். அதை கேட்ட மரம் சொன்னது, நானே இலைகளை உதிர்த்துவிட்டு நிற்கிறேன், மழைக்காலம் வேற தொடங்கப் போகிறது, மழையின் குளுமையை உள்வாங்கி புத்துயிர்ப்பு கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன், மழைக்காலம் முடிந்தவுடன் வா என்றது அந்த மூத்த மரம். தச்சன் மறுவார்த்தை பேசவில்லை. மழைக்காலம் தொடங்கி முடியும் வரை காத்திருந்தான். மழைக்கு பிறகு அந்த காட்டின் தோற்றமே உருமாறி இருந்தது. தான் வெட்டுவதற்கு விரும்பிய மரத்திடம் போய், உன்னை நான் வெட்டி கொள்ளலாமா என்று கேட்டான். அவசரப்படுகிறாயே, குளிர்கால பனி என்னை தழுவிக்கொள்வதை அனுபவிக்க வேண்டாமா? நான் நான் வாழ ஆசைப்படுகிறேன், குளிர்காலம் முடியும் வரை காத்திரு என்றது அந்த கருங்காலி மரம். தச்சன் இன்னும் மூன்று மாதங்கள் தானே என கூறிக்கொண்டு காத்திருந்தான். அந்த ஆண்டு குளிர் அதிகமாகவே இருந்தது. காட்டில் பனிமூட்டம் அடர்ந்து இருந்தது. குளிர்காலம் முடிந்து கோடாரியோடு காட்டுக்குள் போனான் தச்சன். மரம் சொன்னது, அதிக குளிரில் வாடி போயிருக்கிறேன், கோடை சூரியனில் என்னை சூடுபடுத்திக் கொள்கிறேன், கோடையை காணாத வாழ்க்கை என்ன வாழ்க்கை என்றான். தச்சனுக்கு சலிப்பாக இருந்தது. ஆனாலும் தனக்குன்னு ஒரு அறத்தை அவன் வைத்திருக்கிறான் அல்லவா, அந்த அறத்தை மீறி அவன் நடந்து கொள்ள முடியாதே என அவன் வெறுங்கையோடு வீட்டிற்கு திரும்பினான். கோடையின் முரட்டு சூரியன் காட்டின் மீது தன் எரிக்கொம்புகளை ஊன்றி கடந்து போனது. வெயிலின் உக்கிரம் காடெங்கும் பரவியது. மரம் வெயிலில் உலர்ந்து போனது. தச்சன் மீண்டும் காட்டுக்கு திரும்பி போனான். இப்போது மரம் சொன்னது, வெட்டுண்டு போகப் போகிறோம் என உணர்ந்த பிறகு மழை, பனி, வெயிலை அனுபவிப்பது எவ்வளவு ஆனந்தமாக இருக்கிறது. வாழ்வதுதானே இனிமை. என்னை வெட்டி ஒரு மேசையாக்கிவிட்டால் இந்த சுகங்களை நான் இழந்து விடுவேனே. நான் வாழ ஆசைப்படுகிறேன். என்னை வாழ அனுமதிப்பதும் வெட்டி கொண்டு போவதும் உனது விருப்பம் என்று அந்த கருங்காலி மரம் சொன்னது. அதை கேட்ட தச்சன் சொன்னான், வாழ்வதற்கான உரிமை அனைவருக்கும் சமமானதே. உன்னை வெட்டி கொண்டு போக எனக்கு மனமில்லை. உண்மையிலே நீ எனக்கு ஒரு பெரிய பாடம் புகட்டியிருக்கிறாய். உனக்காக காத்திருந்த பொழுதுகளில் நானும் மழைக்காலத்தில் மழையை, குளிர்காலத்தில் பனியை, கோடை காலத்தில் வெயிலை, வசந்த காலத்தை முழுமையாக அனுபவித்தேன். வாழ்வின் இனிமையை இப்போதுதான் நான் முழுமையாக அறிந்து கொண்டேன். நாங்கள் எதற்கும் பயப்படாதவர்கள் என்பதைப் போல மரங்கள் வானோக்கி நிமிர்ந்து நிற்பதன் அர்த்தம் இன்றுதான் நான் புரிந்து கொண்டேன். இனி இந்த காட்டில் கிடைப்பதை உண்டு நானும் உன்னைப் போலவே வாழ ஆசைப்படுகிறேன் என அவன் கோடாரியை வீசி எறிந்துவிட்டு காட்டிலே வாழத் தொடங்கிறான் என முடிகிறது அந்த கதை. மரம்னு என்றில்லை, சிறு புல் கூட தன்னளவில் முழுமையாக வாழ்கிறது. மழையை, வெயிலை, பனியை நேரடியாக எதிர்கொள்கிறது. வாழுதலை முழுமையாக அனுபவிக்கிறது. மனிதர்கள்தான் தன்னுடைய வாழ்க்கையை துண்டு துண்டுகளாக்கி எதையும் அனுபவிக்காமல் சலித்து கொண்டே இருக்கிறார்கள். மழை, வெயில், பனி, காற்று எதுவும் பிடிப்பதில்லை அவர்களுக்கு. உண்ணும் உணவை கூட சலிப்புடன் சாப்பிடவர்கள் எத்தனையோ பேர். வாழ்க்கை இன்பம் என்பது பணம் மட்டும் இல்லைங்க. விலையில்லாத உலகம் ஒன்று நம் கண்முன்னே விரிந்து கிடைக்கிறது. அதன் அருமையை நாம் உணர்வதே கிடையாது. இதுதாங்க முக்கியம். நமக்கு என்ன கிடைச்சிருக்கோ அதில் சந்தோஷமாக அனுபவித்து இன்பமாக நாம் வாழ ஆரம்பித்தோன்னு வச்சுக்கோங்களேன். வாழ்க்கைக்கு பேர் என்ன? இன்பமாக வாழக்கூடிய வாழ்க்கை. வாழ்க்கை இனிமை என்ற விதை புரிகிறதாங்க? இதுதாங்க உண்மை. என்ன வேலை கிடச்சிருக்கு, இனிமையாக அதில் வாழ பழகுங்க. என்ன சாப்பாடு கிடச்சிருக்கு, இன்றைக்கி இதுதான் நமக்கு ஆண்டவன் கொடுத்துருக்கான்னு சந்தோஷமாக சாப்பிடுங்க. ஒவ்வொரு காலங்களையும் ஒவ்வொரு நிமிடங்களையும் ஒவ்வொரு மில்லி மைக்ரோ செகண்ட்ஸையும் சந்தோஷமாக அனுபவித்து அனுபவித்து வாழும் பொழுது வாழ்க்கையில் சலிப்பு என்பதே இருக்கவே இருக்காதுங்க. எதிர்நோக்கி வாழ்வோம், எது இருந்தாலும் ஏற்றுக்கொள்வோம் என்ற நம்பிக்கையுடன் வாழ்க்கையை இனிமையாக வாழ்வோம் என்ற விதையை விதைத்து அந்த விருட்சகத்தின் அடியில் நாம் இன்பம் காண்போம் என கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.